வென்றார்கள் நின்றார்கள் ஜெயராமன் ரகுநாதன் எழுதின புத்தகம். ஜெயராமன் ரகுநாதன் பற்றி நமக்கு அறிமுகம் தேவையில்லை. அவர் ஏற்கனவே நிறைய புத்தகங்கள், முக்கியமான புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. அவர் ஒரு ஆண்டர்பனரும் கூட. ஸோ இந்த புத்தகம் எழுதுறதுக்கு சரியான நபர் ஜெயராமன் ரகுநாதன்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. வென்றார்கள் நின்றார்கள்ன்ற தலைப்பை பார்த்தபோதே தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாட்டு தொழில் நிறுவனங்கள் வெற்றி பெற்ற கதைகளை பற்றி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறாரு. நமக்கு எத்தனையோ பேரை கேள்விப்பட்டிருப்போம். ராம்ராஜ் காட்டன்ஸ்னு கேள்விப்பட்டிருப்போம், அல்லது ஒரு சுகர் மில்லை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இப்படி நம்ம தினம் தினம் வாழ்க்கையில கேள்விப்படாத பெயர்களே இருக்க முடியாது. அத்தனை ஒரு பெயர்களை தாண்டி வந்திருப்போம். ஒரு ஷிக் ஷாம்புவாக இருக்கும். இதுக்கு பின்னாடியெல்லாம் ஒரு வெற்றி கதைகள் ஒளிஞ்சிருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தை பயன்படுத்தி மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக மாறியிருக்காங்க. அதை பற்றின வரலாறு நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அதை ரொம்ப சுவாரஸ்யமான மொழியில எடுத்தா கீழே வைக்க முடியாதுன்ற அளவுக்கு விறுவிறுப்பாக சொல்லியிருக்கிறாரு ஜெயராமன் ரகுநாதன். பொதுவாக தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தொழிலதிபர் ஆகணும், ஆண்டர்பனராக மாறணுங்கிற எண்ணம் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்காது. இதுவே ஒரு ராஜஸ்தானில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசு 16 வயசு ஆகும்போதே நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறோங்கிறத அவங்க யோசிப்பாங்க. தமிழ்நாட்டில் அந்த யோசனை பொதுவாக கிடையாது. நம்ம பொதுவாக மாதச்சம்பளத்துக்கு வேலை பார்க்குற ஒரு மனநிலையில தான் இருக்கிறோம். ஏன்னா மெயின் காரணம் நமக்கு தெரிஞ்சு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு மிகப்பெரிய முதலீடு வேணும் அப்படிங்கிறது. ஆனால் இந்த புத்தகத்தில் ஜெயிச்சவங்க அத்தனை பேருமே ரொம்ப குறைவான முதலீட்டில் தான் ஆரம்பித்து வெறும் ஆயிரக்கணக்கில் முதலீட்டோடு ஆரம்பித்து மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிச்சிருக்காங்க, ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போது முதலீடு மட்டுமே ஒரு தொழிலை தூக்கி நிறுத்திட முடியாதுன்றது இந்த புத்தகம் நமக்கு தெளிவாக உணர்த்துது. ஒரு தொழிலுக்கு தேவையான அர்ப்பணிப்பு, அதுக்கு தேவையான உழைப்பு, கூடவே புதுமையான யுக்தி, இந்த மூணும் இருந்தால் வெற்றி உறுதி அப்படிங்கிறது இந்த புத்தகம் சொல்லுது. இந்த புத்தகத்துல இல்லாத ஆட்களே இல்லை. அப்புறம் இந்த புத்தகத்தை ஆரம்பிக்கும் போதே தமிழ்நாட்டில் தொழில்துறை அன்னைக்கு எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் ரொம்ப தெளிவாக அவர் சொல்லிட்டே வர்றாரு. உதாரணமா பாருங்க, MRF, India Cements, Sakthi Sugar, Seshasayee paper and boards, அதை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. SKM group, LG group, Shriram, Apollo hospitals, Kevin Care, Pothys, இப்படி ராம்ராஜ் காட்டன், இப்படி எல்லாமும் சொல்லியிருக்கிறாரு. இந்த புத்தகம் எங்க முழுமை அடையுதுன்னு கேட்டீங்கன்னா, ஜெயிச்சவங்க மட்டும் இல்லாம கொஞ்சம் ஜெயித்து தோற்றவங்களை பத்தி அவர் சொல்றாரு. என்ன நடந்தது அந்த எல்லாமே ஒரு சின்ன சின்ன ஒரு அறிமுகமும் அங்க என்ன நடந்ததுங்கிற விஷயத்தை மட்டும் அவர் தெளிவா இதுல சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு செக்மெண்டா இப்போ கோயம்புத்தூர்ல தொழில் வளர்ச்சி எப்படி இருந்தது, ஒரு கிளஸ்டர்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல ஒரு ஒரே ஊர்ல ஒரு கிளஸ்டரான தொழில்கள் வரும்போது அந்த ஊர் எப்படி இருந்ததுன்றத பற்றிலாம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஒரு 2000ங்களுக்கு பிறகு அந்த புதிய நட்சத்திரங்களை பற்றியும் சில தோற்றங்கள் பற்றியும் சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு முழுமையான புத்தகமாக இந்த புத்தகத்தை வடிவமைச்சிருக்கிறாரு. சர்ஜன் ஒரு புத்தகம் சுசீலா ரவீந்திரநாத் எழுதுனது, அது ரொம்ப ஃபேமஸான புக்கு, தமிழ்லையும் வந்திருக்கு. அந்த புத்தகத்தை எழுதினவங்க இந்த புத்தகத்துக்கு முன்னுரை கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி CV Shankar, முன்னாள் முதன்மை செயலர், அவர் வந்து அன்னைக்கு தொழில்துறை எப்படி இருந்தது, என்னென்ன பிரச்சனைகள் சந்திச்சாங்கன்றதை பற்றி ஒரு முன்னுரை கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம். இந்த புத்தகத்தை Swasam பதிப்பகம் வெளியிட்டிருக்கு. கண்டிப்பாக வாங்கி படிங்க. நன்றி.